Evening students. இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் மேக்ஸ்ல லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம ஜாமெட்ரி பார்த்துருந்தோம், வடிவியல். வடிவியல்ல வந்து பேசிக் ஷேப்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதோடைய ஆங்கிள்ஸ், கோணங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கறது பார்த்துருந்தோம். எல்லாமே பேசிக் பார்த்துருந்தோம். நம்ம இப்ப டேர்ம் ஒன்ல first level of angles, first level of அந்த ஜாமெட்ரி ஷேப்ஸ், கன சதுரம், கன செவ்வகம், கூம்பு, உருளை, கியூப், கியூபாய்டு, கோன், சிலிண்டர், இந்த பேசிக் ஷேப்ஸ் பார்த்துருந்தோம். தென் அந்த ஷேப்ஸ்ல ஷேப்ஸுடைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருந்தோம். அது ரிலேட்டடா சம்ஸ் வந்து பார்க்கல, நம்ம அதோடைய ப்ராப்பர்ட்டிஸ் தான் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்த டேர்ம்ஸ்ல வரும் வந்து சம்ஸ் ஒர்க் அவுட் பண்றது. தென் செகண்ட் சாப்டர் நம்பர்ஸ். நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அபவ் டென் தௌசண்ட்க்கு மேல இருக்கிற நம்பர்ஸை வந்து பாக்குறீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிலோ டென் தௌசண்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல அபவ் டென் தௌசண்ட் மேல இருக்கிற சம்ஸ் எல்லாம் நம்பர்ஸ்லாம் வந்து எப்படி வந்து கால்க் எப்படி வந்து ரீட் பண்ணணும், ரைட் பண்ணணும் அப்படிங்கிறது, அதாவது place values, places, ones, tens, thousands, hundreds அப்படின்னு சொல்லிட்டு பிளேஸ் வேல்யூஸ் வந்து பார்த்துருந்தீங்க. Place place values and patterns, அதோடைய இடமதிப்பு மற்றும் காற்புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தீங்க. ஏன்னா அந்த காற்புள்ளிகள் இருந்தாதான் அந்த இட பிளேஸ் வேல்யூக்கு. இப்போ நீங்க வந்து டென் தௌசண்ட் அப்படிங்கிறது ஒன்னு போட்டு நாலு சைஃபர் போட்டீங்கன்னா டென் தௌசண்ட். ஒன் லேக் அப்படிங்கிறது ஒன்னு போட்டு அஞ்சு சைஃபர் போட்டீங்கன்னா ஒன் லேக் அப்படிங்கிறது. எப்படி நீங்க ஒன் லேக்குங்கிறது உங்களுக்கு டைரக்டா கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ for example two lakh forty five thousand three hundred and sixty eight இப்படி எழுதுறேன். ஓகே, இப்படி ஒரு நம்பர் கொடுக்குறேன். இதை வந்து நீங்க ரீட் பண்ணுங்க அண்ட் ரைட் பண்ணுங்க. ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு அப்படிங்கிறத தமிழ்ல ரீட் எப்படி எழுதுவீங்க, அதே சமயம் இது எப்படி two lakh forty five thousand three sixty eight அப்படிங்கிறது இப்போ நான் வந்து சொல்றேன். பட் அதே அட் the same time உங்களால எப்படி ஈஸியா சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், இந்த இட மதிப்புகள் பிளேஸ் வேல்யூ ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், one, ten, hundred, thousand, ten thousand, lakhs, ten lakhs, crores வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து பிளேஸ் வேல்யூஸ்.
தென் அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளேஸ் வேல்யூஸ் யூஸ் பண்ணி நம்பர்ஸ், பெரிய பெரிய நம்பர்ஸை வந்து எப்படி ஆட் பண்றது, அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன். நீங்க ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து பார்த்துருந்தீங்கன்னா குட்டி குட்டி நம்பர்ஸ் யூஸ் பண்ணி அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் நீங்க எப்படி பார்த்துருப்பீங்கன்னா பிக் நம்பர்ஸ் யூஸ் பண்ணி, பெரிய பெரிய நம்பர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி வந்து அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் பார்க்கறதுங்கிறது நீங்க பார்த்தீங்க. ஸோ அதுலேயும் வந்து சம்ஸ் எல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம். மல்டிப்ளிகேஷனுக்கு வந்து பெரிய பெரிய நம்பர், நான் அதுக்கான சிமுலேஷன்ஸ் எல்லாம் கூட காமிச்சேன். பெரிய பெரிய நம்பர்ஸ் எல்லாம் இப்போ for example twenty three into forty five multiply பண்ணோம்னா இந்த ஒரு டேபிள் ஃபார்ம் போட்டு பண்ணுங்க. Twenty plus three twenty three. இப்போ ஓகேவா?
Okay ma'am, continue பண்ணி.
ஆ ஓகே, நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எப்படி சொல்றது, மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் வந்து பெரிய பெரிய நம்பர்ஸ் எப்படி ஈஸியா பண்றது அப்படிங்கிறது சிமுலேஷன் அப்படின்னு ஒண்ணு நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டூ லெசன்ஸ் வந்து பேசிக்கா உங்களுக்கு என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ தேர்ட் லெசன் வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ், அமைப்புகள். பேட்டர்ன்ஸ் இந்த லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயங்கள் உங்களுக்கு எதுவும் கிடையாது, ரொம்ப பேசிக்கானதுதான். ஸோ இன்னைக்கு ஒரே நாள்.
இப்போ ஓகேவா? ஸோ இப்போ தேர்ட் லெசன் அமைப்புகள். இந்த பேட்டர்ன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோர் ஓவர், அதாவது நீங்க இது வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் லெசன் செகண்ட் லெசன்ல செகண்ட் லெசன்ல நிறைய வந்து எக்ஸசைஸ் பார்த்துருப்பீங்க. டூ பாயிண்ட் நைன் வரைக்கும் எக்ஸசைஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்ததற்குண்டான ஒரு இதை தான் வந்து இந்த லெசன்ல பார்க்க போறீங்க. சரியா? எதுவும் புதுசா வந்து இதுல இதோடைய இது வரைக்கும் பார்த்ததுடைய ரீகேப். பேட்டர்ன்ஸ் அமைப்புகள் அப்படின்னா மேக்ஸ்ல என்ன பேட்டர்ன்ஸ் இருக்கு? இப்ப நம்ம வந்து என்ன டிராயிங் வரைகிறோம், பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது இந்த பேட்டர்ன்ல வரையலாம், அது அந்த பேட்டர்ன்ல வர. மேக்ஸ்ல நம்பர்ஸ்க்கு கூட ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ அந்த நம்பர் வந்து ஒரு நம்பர் ஒரு குரூப் ஆஃப் நம்பர்ஸை எழுதுறோம். இப்போ ஒரு நம்பருடைய square, cube, square root, cube root எல்லாம் இருக்குன்னா அது அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு விதி இருக்கு. அதை வச்சுதான் நம்ம வந்து அந்த பேட்டர்ன்ஸ்ங்கிறதையே ஃபிக்ஸ் பண்ணுவோம். நம்மை சுற்றி உள்ள எல்லா இடங்களிலும் வடிவங்களின் அமைப்புகள் உள்ளன. அமைப்புகள் பொதுவாக வண்ணங்கள், வடிவங்கள், வடிவமைப்புகள், கோடுகள் ஆகியவற்றில் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட விதத்தில் மீண்டும் சோ இங்க பாருங்க, உங்களுக்கு எண்களின் அமைப்புகள். ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ் உடைய பேட்டர்ன்ஸ் வந்து ரெண்டு டைப், சதுர எண்கள் மற்றும் முக்கோண எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் வந்து கொடுத்திருக்காங்க. என்னென்ன டைப் கொடுத்திருக்காங்க? சதுர எண்கள் மற்றும் முக்கோண எண்கள். Patterns in numbers, square numbers and triangular numbers. So இந்த ட்ரையா ஃபர்ஸ்ட் வந்து square numbers பார்க்குறோம், சரிங்களா? நம்பர்ஸ்னா வந்து one square, two square, three square, four square அந்த மாதிரி எந்த ஒரு நம்பரை அதே நம்பரால மல்டிப்ளை பெருக்கி கொண்டு வர பேர் தான் square numbers அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்த ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கிடை வரும் விடையையே வந்து ஸ்கொயர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? சோ இதுல இந்த ஸ்கொயர் நம்பர்ஸ் உடைய கான்செப்டை தான் வந்து அவங்க வந்து முக்கோண எண்கள், சதுர எண்கள்னு ரெண்டு எண்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சதுர எண்கள், இந்த square numbers வந்து not only இங்கேயோட உங்களுக்கு ஸ்டாப் ஆக போறது இல்லை. உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா அப் டு வந்து நீங்க காலேஜ் போற வரைக்கும் ஹண்ட்ரட் பேசிக்கலி வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு நீங்க ஒரு பத்து ஸ்கொயர் வரைக்கும் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ரொம்ப அதிகமான ஒரு விஷயம், சரிங்களா? ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஸ்கொயர்ஸ் வரைக்கும் தெரிஞ்சு, டென் ஸ்கொயர்ஸ் வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம one square, two square, three square அப்படின்னு சொல்லிட்டு டென் ஸ்கொயர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன் ஸ்கொயர்னா ஒன், டூ ஸ்கொயர்னா ஃபோர், த்ரீ ஸ்கொயர்னா நைன், த்ரீ ஸ்கொயர்னா நைன், ஃபோர் ஸ்கொயர்னா சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டென் ஸ்கொயர் வரைக்கும் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்க்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அது என்னென்னு எழுதி போடுறேன். One squared one, two square four, three square nine, four squared sixteen, five square twenty five, six square thirty six, seven squared forty nine, eight squared sixty four, nine squared eighty one, ten squared hundred. So எந்த ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கி ஆன்சர் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய விதி. ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கணும். இப்போ ஒன் ஸ்கொயர்டுனா ஒன் இன்டூ ஒன், டூ ஸ்கொயர்னா இன்டூ டூ, ஓகேங்களா? அதே நம்பரால, சேம் நம்பரால மல்டிப்ளை பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு பேரு தான் வந்து square numbers அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்போ இந்த ஸ்கொயர் நம்பர்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க புக்ல ஒன் இன்டூ ஒன்னுனா எப்படி வருது? டூ இன்டூ டூனா ஒரு டூ பால்ஸ் ஒரு லைன்ல, த்ரீ டூ பால்ஸ் அடுத்த லைன்ல, three into three, four into four. So இந்த ஸ்கொயர் அப்சர்வ் பண்ணிருக்காங்க one four nine sixteen twenty five. எப்படி இதை வந்து வரைஞ்சாலும் அது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபார்மேஷனை நமக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் வந்து square numbers அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சர்க்கிள் the square நம்பர்ஸ்னு இங்க புக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் நம்பர்ஸை வட்டமிடுங்கள். ஒன்னு நாலு ஒன்பது பதினாறு இருபத்தஞ்சு இந்த மாதிரி நீங்க ஒவ்வொன்றா வந்து சர்க்கிள் பண்ணிட்டு போகணும். இதுல ஆக்டிவிட்டீஸ்ல ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. Eighty one sixty four forty nine thirty six twenty five sixty nine four one. இந்த கிராஸ்ல இருக்கு பாருங்க, ஒன் ஃபோர் நைன் சிக்ஸ். என்னோட கர்சர் மூவ் ஆகிறத பாருங்க. One four nine sixteen twenty five thirty six forty nine sixty four eighty nine eighty one hundred. இதெல்லாம் வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர். அந்த பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கும் என்ன மீனிங் அப்படின்னா, இந்த நம்பரை அதே நம்பரால பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய விடைய எடுத்தோம்னா திருப்பி இதே number return back reverse back கிடைக்கும். ஸோ அதை தான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது triangular numbers. Triangular numbers are series of numbers obtained by summation of the consecutive natural numbers one, three, six, ten, fifteen. இங்க வந்து one, four, nine இருக்கா? one, four, nine, sixteen இருக்கா? இங்க பாருங்க, one, three, six, ten, fifteen. இதுல இல்லாதது அதுல போகும். We can find the next number of the sequence triangle. அதாவது இந்த ஸ்கொயர் நம்பர்ஸ்ல இல்லாதத one, three, six, ten, fifteen and so on. அதை வந்து triangular numbers. இந்த triangular number பாருங்களேன், நீங்க அதை பிளாட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேட்டுக்கே வரும். Picture form of triangular numbers can make an equilateral or a right angle triangle. அதாவது நீங்க அந்த பிக்சரை வச்சு எடுத்துட்டு வர்றது வந்து ஒண்ணு ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிளா இருக்கும், இல்லைன்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருக்கும் சொல்லி சொல்றாங்க. இது வந்து இந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸசைஸ் கிடையாது. பட் இந்த ஸ்கொயர் வேல்யூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க ஒவ்வொரு கிளாஸ்லயுமே, இப்ப இந்த கிளாஸ்ல நான் டென் ஸ்கொயர் வரைக்கும் உங்களுக்கு வேல்யூஸ் கொடுத்துருக்கேன். நீங்க அடுத்த கிளாஸ்ல வந்து அடுத்தது லெவன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் நான் உங்களுக்கு வேல்யூஸ் தரேன். தொடர்ச்சியான இயல் எண்களின் கூடுதலை வந்து.
தொடர்ச்சியான இயல் எண்களின் கூடுதலை முக்கோண எண்கள்னு சொல்லுவோம். ஒரு எண்ணா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கக்கூடிய விடையை சதுர எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஒரு முக்கோண எண்களின் பட வடிவம் வந்து சமபக்க முக்கோணத்தையோ அல்லது செங்கோண முக்கோணத்தையோ உருவாக்கும். இதெல்லாம் வந்து ஒன் வேர்ட்ல வரும் உங்களுக்கு. ஒரு முக்கோண எண்களின் பட வடிவமானது எந்த வகையான முக்கோணத்தை உருவாக்கும்? ஒரு சமபக்க முக்கோணத்தையோ அல்லது செங்கோண முக்கோணத்தையோ உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சமபக்க முக்கோணம் இல்லைன்னா செங்கோண முக்கோணம், இது ரெண்டுல ஏதோ ஒரு பேட்டர்ன் தான் அது உங்களுக்கு வரும். சரிங்களா? சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது செவன் ஸ்கொயர்னா எப்படி இது பண்ணுவீங்க, டென் ஸ்கொயர்னா என்ன போடுவீங்க, லெவன் ஸ்கொயர்னா என்ன போடுவீங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். ஒரே நிமிஷம். ஒரு simulation. Perfect squares, perfect squares and square roots. இதுல நமக்கு வந்து ஸ்கொயர்ஸ் மட்டும் போதும் இப்போதைக்கும், ஸ்கொயர் ரூட்ஸ் வேண்டாம். இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. Try to draw a square that has an area of one sixty nine units. இப்ப இந்த ஒன் சிக்ஸ்டி நைன்ங்கிறது வந்து எதனுடைய ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது இப்போ வரைக்கும். உங்களுக்கு வந்து செவன் ஸ்கொயர்னா ஃபார்ட்டி நைன், எயிட் ஸ்கொயர்னா சிக்ஸ்டி ஃபோர், டென் ஸ்கொயர்னா ஹண்ட்ரட், லெவன் ஸ்கொயர்னா one twenty one, one forty four, one thirty Sixty nine thirteen squared அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போதைக்கு தெரியாது. ஆனா நீங்க இந்த லிங்கை யூஸ் பண்ணி இந்த இதை யூஸ் பண்ணி ஒவ்வொரு வேல்யூக்கும் பாருங்க. One sixty nine square units are shaded. Total area is equal to one sixty nine unit squared. The square root of one sixty nine பதிமூணு, தேர்ட்டீன். இங்க பத்து ஸ்கொயர் வரைக்கும் பார்த்திருக்கீங்க. பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு ஸ்கொயர்டு வந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த thirteen squared is one sixty nine. இந்த ஆக்டிவிட்டி நீங்க யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்கொயர், இப்ப நியூ ப்ராப்ளம் கொடுக்குறேன். One twenty one, one twenty one. இப்ப நீங்க நைன் வரைக்கும் போட்டிருக்கீங்க. Check, your square is too small, try a bigger square. Twelve போடுறேன். Your square is too big, try a smaller square. Check. One twenty ஒன்க்கு லெவனை வந்து ஷேட் பண்றேன். So eleven squared is equal to one twenty one அப்படிங்கிறது எனக்கு லைவா நான் ப்ராக்டிக்கலா பார்த்து கத்துக்கிறேன். இப்ப அடுத்தது திருப்பி நியூ ப்ராப்ளம் கொடுக்குறேன். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் ஹண்ட்ரட். ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது வந்து பதினெட்டு வரைக்கும் போறேன். ஒரு ஸ்கொயர் ஸ்மால்னு சொல்லிட்டான். பதினெட்டு பதினெட்டே நானூறு வரலையாம். பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு போடுறேன். இருபத்தொன்னுங்கும் போது ஜாஸ்தியா போயிடுச்சு. இருபது போடுறேன். செக் பண்றேன் பாருங்க. இருபது இன்டூ இருபது நானூறு, இருபது ஸ்கொயர் அப்படிங்கிறது எனக்கு புது விஷயம் தெரிஞ்சுது. பதினொன்னு ஸ்கொயர் இருபது ஸ்கொயர் அறுபத்தொன்பதுன்னு தெரிஞ்சது. இருபது ஸ்கொயர் நானூறு அப்படிங்கிறதும் திருப்பியும் ஒரு நியூ ப்ராப்ளம் கொடுக்குறேன். இரு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு இங்க ஆல்ரெடி நோன் உங்களுக்கு. எட்டு எட்டு ஸ்கொயர்டு எட்டு இன்டூ எட்டு அறுபத்தி நாலு. எட்டு ஸ்கொயர்டு ஆல்ரெடி நோன். ஸோ இப்போ ஷேடட் ஆகுதா இந்த region? Sixty four square units are shaded. Total area is equal to sixty four unit square. The square root of sixty four is eight. Eight squared is sixty four. So square root value உங்களுக்கு தெரியும் and square value இதை பொறுத்த. இப்போ ஆக்சுவலி வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்க்கு square root value is not needed. But உங்களுக்கு ஸ்கொயர் ரூட் வேல்யூவும் தெரியும், at the same time square வேல்யூவும் தெரியும். ஸோ இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்க ஒவ்வொரு ஸ்கொயர் வேல்யூஸையும், நான் இப்ப இந்த கிளாஸ்ல உங்களுக்கு வந்து டென் வேல்யூஸ் வந்து ஸ்கொயர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு டென் சொல்லித்தரேன். பட் நீங்க வீட்டுல உட்காந்து என்ன பண்றீங்கன்னா இந்த சிமுலேஷனை யூஸ் பண்ணி நீங்க எவ்வளவு ஸ்கொயர் வேல்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து எடுத்துட்டு வாங்க. ஸோ அப்போ நீங்க ஒரு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க லைவா பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மைண்ட்ல ஈஸியா ரெஜிஸ்டர் ஆகும், தெரியும் உங்களுக்கு. வந்து இதே நான் வந்து நடத்தும் போது எழுதி போட்டு இதை நீ மனப்பாடம் பண்ணுனா மண்டையில நிக்காது. நீ இந்த கேம் மாதிரி இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அது அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்ட்ல உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். சரிங்களா?
ஸோ இப்போ இந்த பேட்டர்ன்ஸ் லெசன்ல ரெண்டே ரெண்டு எக்ஸசைஸ் தான். அதுவும் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல எக்ஸசைஸ் எதுவும் கிடையாது. த்ரீ பாயிண்ட் டூல தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் நம்பர் ஆஃப் செவன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Square number of seven is forty nine. Sixty four is the square number of எதோடது square நம்பர்னு கேட்டிருக்காங்க. எட்டோடது. இருபத்தி நாலு ஒரு ஸ்கொயர் நம்பரான்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்கொயர் நம்பரா இல்ல. ஸோ வந்து இந்த த்ரீ பாயிண்ட் டூ எக்ஸசைஸ் வந்து இது அவ்வளவுதான். ஓகேங்களா? த்ரீ பாயிண்ட் ஒன் அண்ட் டூல வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம்னு எதுவுமே கிடையாது. ஸோ இது நான் அடுத்த வார கிளாஸ்ல கொடுக்கும்போது இதுல இருந்து நான் ஒரு இந்த மாதிரி ஸ்கொயர் நம்பர்ஸ் எல்லாம் கேட்டு சில எம்சிக்யூஸ் நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஸோ இந்த மூணாவது லெசன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசா எந்த விஷயமும் கிடையாது. சும்மா பேசிக்கா நீங்க இந்த ஸ்கொயர் நம்பர்ஸ்னா என்ன நீங்க வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் கத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த இன்ட்ரோடக்ஷனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இனி வந்து சம்ஸ் வந்து வரும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த செகண்ட் கிளாஸினுடைய எம்சிக்யூ நம்பர்ஸ் லெசன் பார்த்தோம் இல்லையா, அந்த நம்பர்ஸ் லெசனுடைய எம்சிக்யூ சில பேசிக் கொஷின்ஸ் நான் ஒரு டென் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பார்த்து நீங்க வந்து உங்க கிளாஸ்ல எப்படி ஆன்சர்ஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஆன்சர்ஸ் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. தெரியலைன்னா திருப்பியும் ஒரு தடவை வந்து உங்களுக்கு இது லைவ் செஷன்ல இதுதான் வீடியோ ரெக்கார்டிங் தான். ஸோ அதனால நீங்க பார்த்துக்கலாம், பார்த்துட்டு கூட ஆன்சர்ஸ் பண்ணலாம். சரிங்களா? Numbers, second lesson numbers. Write the number name. Eleven thousand double one triple zero கொடுத்துருக்காங்க. அதோடைய நேம் எப்படி எழுதுவீங்க? இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லெவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பதினொன்றாயிரம். சரிங்களா? அதை எப்படி எழுதுவீங்களோ அது உங்க பேட்டர்ன்ல எழுதுங்க. அடுத்ததுல இருந்து நான் ரீட் பண்ண மாட்டேன், நம்பர் மட்டும்தான் சொல்லுவேன். த்ரீ ஃபோர் ட்ரிபிள் ஜீரோ முப்பத்தி நாலு மூணு ஜீரோ, அதை வந்து எப்படி வந்து கால் பண்ணுவீங்க? முப்பத்தி நாலு மூணு ஜீரோ. அடுத்தது ஒன்னு அஞ்சு ஜீரோ, ஒன்னு அஞ்சு ஜீரோ. அடுத்தது வந்து தொண்ணூத்தி எட்டு முன்னூத்தி அறுபத்தி நாலு. இதெல்லாமே வந்து வேர்ட்ஸ்ல எழுதணும். ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் சொன்னேன் இல்லையா, லெவன் தௌசண்ட் பதினொன்றாயிரம் அப்படின்னு எழுதணும் இல்லையா, அதே மாதிரி இது ஒவ்வொன்றுத்துக்கும் எழுதணும். அடுத்தது முப்பத்தி ஏழு அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது, thirty seven six eighty nine. அடுத்தது நாலு அஞ்சு சைஃபர். அடுத்தது பன்னெண்டு அஞ்சு சைஃபர்.
ஓகே, இதுக்கு ஆன்சர் வந்து நீங்க எழுதுங்க, லெட்டர்ஸ்ல எழுதணும். அடுத்தது consider the number fifteen thousand four seventy eight. பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி நானூத்தி எழுபத்தி எட்டுல பிளேஸ் வேல்யூஸ், இது வந்து ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ், தௌசண்ட், பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி பிளேஸ் வேல்யூஸ் போட்டுட்டு ஏழு எத்தனாவது இடத்தில் உள்ளது, அதனுடைய வேல்யூ என்ன? ஏழு பத்தாம் இடத்தில் உள்ளதுன்னா ஏழு இன்டூ இருபது. ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் நான் ஹிண்டா உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்டேன். ரெண்டாவது வந்து பிளேஸ் வேல்யூ ஆஃப் ஃபோர் எந்த இடத்துல இருக்கு, இன்டூ அந்த நம்பர் போட்டா என்ன ஆன்சர். மூணாவது பிளேஸ் வேல்யூ ஆஃப் ஒன் எந்த இடத்துல இருக்கு, எத்தனாவது இடத்துல இருக்கு, ஒன்னு இன்டூ அந்த நம்பர் போட்டா என்ன ஆன்சர். இது வந்து நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர் ஐடென்டிஃபை பண்ணணும். Place value of seven, four and one. Seven, four, one. ஓகேங்களா? ஸோ இது நீங்க உங்களுடைய கிளாஸ்ல உங்களுக்கு ஆன்சர்ஸ் கேட்பாங்க, அவங்க கிட்ட ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ ஏதாவது உங்களுக்கு தெரியலன்னா கூட இன்னொரு தடவை வந்து கொஷின்ஸை ரிவ்யூ பண்ணிட்டு கூட நீங்க ஆன்சர் சொல்லலாம், எழுதி எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையவே டைம் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி இதே கொஷின் பேப்பரை ரிப்பீட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. Practice makes a man perfect. உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் வந்து எல்லா விஷயமும் கத்துக்க முடியும் நல்லா. ஸோ அதனால வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஒரு தடவை தப்பாயிடுச்சுங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் தப்பாகாது, நம்ம வந்து கத்துக்குவோம் புதுசு புதுசா. ஓகேவா? ஸோ அதனால இதே கொஷின் பேப்பரை நீங்க உங்களுக்கு ஃபுல் மார்க் வர வரைக்கும் ரிப்பீட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒவ்வொரு லெசனுக்கும் one question paper or two question paper இந்த மாதிரி எம்சிக்யூ எவ்ரி கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல நான் வந்து ஒரு பத்து வேல்யூக்கு ஸ்கொயர் வேல்யூஸ் என்னன்னு கொடுத்துருந்தேன். தென் அதுக்கு ஒரு லிங்க்கும் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த லிங்க்ல போய் நீங்க என்னெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ, எவ்வளோ ஸ்கொயர் வேல்யூஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ புதுசா அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு வாங்க. நான் அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு பத்து ஸ்கொயர், ஏன்னா நமக்கு இது வந்து இனி பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இந்த ஸ்கொயர் வேல்யூஸ்ங்கிறது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இப்ப இருந்தே அஞ்சாம் கிளாஸ்ல இருந்தே நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம இந்த வருஷம் ஒரு ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து ஸ்கொயர் வேல்யூஸ் கத்து வச்சுட்டோம்னா நம்ம செவன்த் எயித் எல்லாம் போகும்போது கஷ்டமே பட வேண்டாம், ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுலயும் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்னும் வந்து நல்லா மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகணும்னா அந்த சிமுலேஷன்ல நீங்க போய் ஒவ்வொன்றையா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. ஸோ அப்போ ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து நீங்க புதுசா என்ன ஸ்கொயர் வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கிறது எனக்கு அடுத்த கிளாஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஏதாவது இது வரைக்கும் டவுட்ஸ் இருக்கா?
ஸோ ஹோப்ஃபுல்லி டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா நோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேளுங்க. ஓகேங்களா? ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம சிமுலேஷன் மட்டும் கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அது ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.